நாளைக்கு ஒருத்தன் வந்து நீ இயற்கை விவசாயம் இருக்கணும்னா கூட நாங்க தான்டா உத்தரவாதம் கொடுக்கணும்னு ஒரு நிலைமை வரும்னு புரிஞ்சு எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய விலையை குறைக்காதீங்க. மார்க்கெட்ல எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, விவசாயிகள் வந்து விலையை வந்து அதிகமாக வச்சு விற்கிறாங்க, எப்படிங்க நாங்க மாற முடியும், வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தாங்க இருந்தா தாங்க வாங்க முடியும்னு. இப்போ நீங்க ஒரு இயற்கை விவசாயியா இருக்கீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இயற்கை தர சான்றிதழ்னு ஒன்று கேட்குறாங்களா? கேட்பாங்க தானே. அதை கொடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குங்க? யாருக்கு இருக்குது? நீங்கள் நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, அதை கொடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? இயற்கை வேளாண்மை அப்படிங்கிற ஒரு சான்றிதழ் கொடுக்கக்கூடிய அதிகாரம் யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு டிஎன்யூனிவர்சிட்டிக்கு தான் இருக்குது அதோட அதிகாரம். அப்போது உதயகுமார் ஐயா இருபது வருஷம் பண்ணிகிட்டு இருக்காரு, அசோகன் ஐயா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பண்ணிகிட்டு இருக்காரு, மயில் வாகன ஐயா ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இவர் இயற்கை விவசாயம் தான் பண்ணுறாருங்கிற அதிகாரத்தை யார் கொடுக்க வேண்டியதாக இருக்குங்கய்யா? அரசாங்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த நிலைமை மாறணும், அதுவும் விவசாயிகள் கையிலே இருக்கணுங்கிற ஒரு உயரிய சிந்தனையில் ஐயா நெல் ஜெயராமன் அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் இன்னைக்கு ஒரு இயற்கை விவசாயி இருக்கிறாங்கன்னா ஒரு விவசாயியே ஒரு விவசாயிக்கு சான்று கொடுக்கணும்னு ஒரு தமிழ்நாடு அரசு கொடுத்தா எந்த அளவுக்கு பவர்ஃபுல் இருக்குமோ அதே அளவுக்கான பார்ட்டிசிபேட்டரி கேரண்டி சிஸ்டம்னு சொல்லக்கூடிய பிஜிஎஸ் சர்டிஃபிகேட்டை நமது அமைப்பு இப்போ கொடுத்துட்ருக்குங்க. இந்த வாய்ப்பை இந்த உழவர்கள் பயன்படுத்திக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோங்க. எவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வை பாருங்களேன். நாளைக்கு ஒருத்தன் வந்து நீ இயற்கை விவசாயம் இருக்கணும்னா கூட நாங்கள் தான்டா உத்தரவாதம் கொடுக்கணும்னு ஒரு நிலைமை வரும்னு புரிஞ்சு அது அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு நீங்கள் ஒரு இயற்கை விவசாயம் இருந்தால் நீங்கள் அரசாங்கத்திட்டெல்லாம் போய் நிற்க தேவையில்லைங்க. நம்மளுடைய அமைப்பு நெல் ஜெயராம் அமைப்பின் சார்பாகவே நம்மளுடைய ஸ்ரீராம் அவர்களுடைய அதுதான் ஆரிஜினல் ரீஜனல் கவுன்சிலாக இருக்கிறார். உங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த கதிராமங்கலத்தில் தான் இருக்குது அதோடைய சென்டர் கூட. நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, உங்களுக்கு யாராவது சர்டிஃபிகேட் கேட்டாங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த கட்ட விற்பனை வாய்ப்பிற்காகவோ இல்லை ஏற்றுமதி வாய்ப்பிற்காகவோ தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிட்டு, அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காவேரி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஃபேமஸாக சொல்லுவாங்க. காவேரி ஆறுங்கிறது ஒரு ஃபேமஸான விஷயம். மீனாட்சி அம்மன் கோயில்னா ஃபேமஸ். ஆனால் இன்றைக்கி என்ன ஃபேமஸாக இருக்குது? காவேரி ஹாஸ்பிட்டலும் மீனாட்சி ஹாஸ்பிட்டலும் தான் ஃபேமஸாக இருக்குது. அதானே யதார்த்தமான உண்மை. அதுக்கு முன்னாடி மீனாட்சி அம்மன்னா இப்போ என்ன நினைவு வருது? அப்போ நம்மளை என்ன நம்ம சுற்றி என்ன நடக்குதுனாங்க, நஞ்சில்லாத உணவு நோய் இல்லாத தலைமுறையை உருவாக்கணும்னு தாங்க அவங்க நம்மளை விட்டு சென்றிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம், அவங்க மறைஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்க கூட இணைஞ்சு பயணிக்கிறவங்க இன்னும் அதை துடிப்பாக எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் கீழே மேலே உட்காந்துருக்கவங்க மட்டும் கிடையாதுங்க, இந்த நிகழ்ச்சியில் கீழே இருக்கவங்க கூட அவ்வளோ பெரிய உழைப்பை இந்த சமுதாயத்துக்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே வரவங்கள்ட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், ஏன்னா மேக்சிமம் இயற்கை விவசாயிகள் இங்கே இருக்கீங்க, விவசாயிகள் தான் இருக்கீங்க. எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய விலையை குறைக்காதீங்க.
மார்க்கெட்டில் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, விவசாயிகள் வந்து விலையை வந்து அதிகமாக வச்சு விற்கிறாங்க, எப்படிங்க நாங்கள் மாற முடியும், வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தானங்க இருந்தால் தானங்க வாங்க முடியும்னு நுகர்வோர்கள் கேட்குறாங்கல்ல. அவன் நம்ம பொருள் சாப்பிடவே தேவையில்லை. காரணம் என்னன்னு சொல்லுங்கள். இந்த சட்டை ஒரு ஐநூறுரூவான்னு நம்ம போய் வாங்குறோம்னு வச்சுங்களேன், அவன்கிட்ட போய் விலையை குறைச்சி கேட்க முடியுமா சொல்லுங்கள்? ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம வந்து கார்பரேட் ஒரு முடிவு பண்ண விஷயத்த நம்ம குறைக்க முடியுமா? அப்போது விவசாயம் நலிவடைஞ்சிட்டு இருக்குங்க. உண்மையை சொல்ல போனால் அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்போகமும் விளைஞ்ச பூமிங்க, தமிழ்நாடு முழுவதுமே முப்போகம் விளையுங்க. ஆனால் யதார்த்தமான சூழ்நிலை என்ன, பருவகால காலநிலையாக இருக்கட்டும், வெவ்வேறு பல காரணங்களாக இருக்கட்டும், ஒரு போகம் விளையிறதே பெரிய விஷயமா இருக்குங்க. இன்றைக்கி நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம், ஆனால் நம்ம பிள்ளைங்க செய்வாங்கன்னு நீங்கள் கேரண்டி கொடுக்க முடியுமா யாராவது? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்குங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த நாள் வரை இயற்கை விவசாயமும் பாரம்பரிய நெல்லும் இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் சிறு குறு விவசாயிகள் தாங்க. பெரிய விவசாயிகள்லாம் இல்லை, சிறு குறு விவசாயிகள். காரணம் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். பெரிய விவசாயிகள்கிட்ட மொத்தமாக வாங்கிக்க ஆள் இருக்காங்க. ஐயா சொன்ன மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட அஞ்சு டன் இருக்குது, பத்து டன் இருக்குது, இருபது டன் இருக்குன்னா அழகாக வந்து வாங்கிட்டு போக ஆள் இருக்காங்க. ஆனால் ஒரு குக் கிராமத்தில் நான் ஒரு குழி நூறு குழி போட்டிருக்கேன், ஒரு ஏக்கர் போட்டிருக்கேன்னு சொன்னால் வாங்கிக்க ஆள் இருக்காங்களாங்க? அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு இயற்கை விவசாயத்தை செஞ்சிருக்கிறது யார் அப்படின்னா, அப்போ நம்ம யாரை பாராட்டணும்? நன்னிலம் உதயகுமார் போன்றவர்கள் உங்கள் இதுலேயே ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் செய்கிறவங்க தான் பல கோடி ரூபா தமிழக அரசு வேளாண்மையை ஊக்குவிக்கிறதுக்காக கொடுக்கறதா சொல்கிறாங்க. சில முயற்சிகள் அவங்க எடுக்கிறாங்க. சில திட்டங்கள் அவங்க கொண்டாந்தா கூட அது அடிப்ப அடித்தட்டு மக்கள் வரைக்கும் கொண்டு சேர்க்கறதுல பல சிரமங்கள் இருக்கிறது. அதற்கு எங்களை போன்ற அமைப்புகளுடைய உதவிகளையும் உங்கள் நேரடியாக விவசாயிகளுடைய கூட்டமைப்பை தொடர்பு கொண்டும் அவங்க ப கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா சிறப்பாக செயல்படும். அதற்கான முயற்சிகளும் நிறைய நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம விற்கக்கூடிய விலைகள், அதாவது எந்த ஒரு பொருளுங்க நீங்கள் இந்தியாவிலே பார்த்துங்க, விவசாயி நிர் தீர்மானமே பண்ண முடியாதுங்க. எந்த ஒரு பொருளுக்கும் சரி, விவசாயிகள் தன்னுடைய விளைவிந்த பொருளுக்கு விலை நிர்ணயிக்க முடியாது. ஆனால் ஐயா நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமனுடைய சீரிய முயற்சினால இன்னைக்கு நம்ம இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி பண்ணக்கூடிய அத்தனை பாரம்பரிய நெல் ரகங்களும் விலை யார் நிர்ணயம் பண்ணுறோம்? நம்ம தான் விலை நிர்ணயம் பண்ணுறோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு சொன்னாங்க, நீங்கள் நெல் திருவிழா நடத்துறது சரிங்க, விதைகள்லாம் பரவலாக்கம் ஆயிருச்சு, விற்பனை வாய்ப்பு இல்லாமல் வெறும் உற்பத்தி பண்ணுறது மட்டும் நீங்கள் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி மாதிரி சூழ்நிலை இல்லைங்க. இன்னைக்கு கருப்பு கவுனியை நாலாயிரம் கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, ஆறாயிரம் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை இருக்குது. அந்த அளவுக்கான விழிப்புணர்வு அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. நம்ம இப்போ செய்யக்கூடியதெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவில் நம்ம ஐநூறு ஆயிரம் பேர் ஒருங்கிணைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்காங்கன்னா இங்கே ஒரு முப்பது விவசாயிகள் உண்மையாக செஞ்சுட்டு இருக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. அன்பு செல்வன் ஐயா மாதிரி போன்ற பல முன்னோடி விவசாயிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க கூட இணைஞ்சு உங்களுக்கு விற்க முடியலன்னா நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு இயற்கை வேளாண்மை குறித்தோ, இயற்கை வேளாண் சான்றிதழ் குறித்தோ, உங்களுக்கு விற்பனை வாய்ப்பு குறித்தோ ஏதேனும் ஒரு விதத்தில் இடர்பாடுகள் இருந்தால் நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தை தொடர்பு கொள்ளலாம் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.